മാതാ പൂക്കത്തെ കൊടുപ്പ് Dari s Yeah, give it. என்ன பாவி ஆகிவிட்டு நீ என்ன தன்னம் தன்மை தவிக்க விட்டு விட்டியே ராஜா ஏ சாமி உங்க ஆசமுகத்தை பார்க்க முடியாதா ஐயோ அந்த மட்டுமரம் பண்ணி போட அந்த மயிலுக்கு போய் எங்கேடையோ

வேட்டையாடா என் மண்ட ஒண்ணா முன்னாடி இக்கிண்டாம என்ன பெற்ற போட போற தேவையா பெத்தமாளுக்கு பாவி குறை தீரையா கின பாவி குறைத்தீரையா கரு ஓட்டி மாதங்கள முன்னோரு நாள் சுமந்த தெய்வத்துக்கு நான் காப்பி கடை போட போடுற திரா அந்த திரலையா திரடையா படிறா <laughs>

திரு துணை இருக்கும் பொழுது எனக்கே மாवते நேர்மா அவருடைய அருளால் எப்பொழுதும் சீரterraform தான் மாண்பு இத்தனை காலமாக உங்களுக்கு ஆபத்து என்றது என்னவென்றி இந்த மனமே எல்லாம் பதபத எதற்காக ஏன் தெரியுமா ஆமா நீங்கள் செல்லும் போதே வேட்டனாயே கூட வந்துச்சன்ற எல்லாவா ஆமா வீடு திரும்பிய காரணம் என்ன கண்ணியே வேற்றாய் உடன் அழைத்துச் சென்றோம் எங்களை கேதலும் ஆபத்து நேர்ந்தால் அந்த வேற்றன் ஆயோகப்பட்டு இல்லம் திரும்பி விடும் அப்போது நீ அறிந்து கொள்ளதான் வேற்றாய் இல்லம் திரும்பி விட்டது கணவரை கேதலும் ஆபத்து நேர்ந்து விட்டது என்று அறிந்து கொள்ளும் என்று உரைத்து சென்றேன் இருந்தாலும் அந்த ரத்னவரி கோட்டை எப்பவற்றை இடம் கடல் சூழ்ந்த பகுதி ஆகினால்தான் அந்த வேற்று ஆயோகப்பட்டது அந்த கடலை தாழ்வரைக்கு பார்த்து பயந்துவிட்டு இல்லம் திரும்பி விட்டது அப்படியா நான் பயந்து விட்டேன் சாமி போகவிட்டும் போகட்டும் மாலை கொடுத்திருக்கிறேன்

என்னை தேவர்களை காப்பாற்ற வேண்டும் தர்மத்தில் நாட்ட வேண்டும் அதர்மத்தை அடியோடு முறைக்காக என்னை படைத்தீர்கள் தங்களுடைய வார்த்தை சிறை கொண்டு சென்று உங்களுடைய அருளால் அந்த வாதாவி சூரன் எனதாவி சூரன் அழித்து விட்டேன் எல்லாம் உங்களுடைய அருள் அம்மா

துணையாக இருந்து எனக்கு உறுதுணையாக இருந்தீர்கள் உங்களுடைய அருளால் அனைத்து செயல்களும் வெற்றி இருந்த இருந்தபோதும் நீங்கள் சென்றுவிட்டால் இந்த பாய் வன்னியின் எப்படி அம்மா தனித்து வாழ்வு எப்படி அம்மா தனித்து வாழ்வு உங்கள் கூடவே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா அம்மா வன்னியின் சிகாமணி அன்புடன் நீ எப்போது எங்களோடு இருக்க வேண்டுமா அப்படியா ஆமா

இந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஒவ்வொரு பெண்ணா பிறந்தவர்களும் விடியர் காலை பிரம்ம முகூர்த்தம் என்று உரைப்பார்கள் அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து முடித்த உடனே இந்த விளக்கை ஏற்றி வழிபட்ட இந்த காமாட்சியாக இருக்கக்கூடியவர் இந்த குடும்பத்தை கட்டி காப்பி அப்படி இருக்கின்ற ஒவ்வொரு பெண்களும் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை விரும்ப முகூர்த்தத்தில் ஏற்றி வைக்க வேண்டும் அம்மா தாயே எங்களுடைய குறையெல்லாம் தீர வேண்டும் எங்களுடைய வினையெல்லாம் தீர வேண்டும் என் கணவன் தீர்க்க சுமகலியாக வாட வேண்டும் என்றார் பூவோடு பொற்றோடு வாட வேண்டும் என்றார் என் கணவர் நல்லதொரு முறையில் வாட வேண்டும் நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் நல்லதொரு முறையில் படிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இந்த காமாட்சி அம்மனை மனதார நினைத்து விளக்கேற்றினார் எதை நினைத்து நாம் விளக்கு ஏற்றினார் அது குடும்பத்தில் சந்தோஷம் நிறைத்து நிற்க வேண்டும் ஆமா இதை பார்த்தாயா அதே போல் நீயும் இந்த விளக்கை ஏற்றி வைத்தார் நான் உங்கள் கூடவே இருப்பேன் தாய் தாய் தங்கள் உரத்த பிரகாரம் உங்களுடைய உருவத்தை பதிக்கப்பட்ட இந்த காமாட்சி அம்மன் திருவிளக்கை இந்த அதிகார நேரத்தில்

இந்த பாபர மக்களுக்கு இந்த வயலூர் கிராம பொதுமக்களுக்கு காட்சளிக்க வேண்டும் அவருடைய இல்லத்திற்கக்கூடிய பிள்ளை தூணியம் காத்து கருப்பு அனைத்து அகல வேண்டும் இந்த குடும்பத்தை அனைத்து குடும்பத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும் மாதம் மாறி புரிய வேண்டும் என்று மனதார அனுசரிக்க வேண்டும் தாயை புறப்படுகிறோம் புறப்படுகிறோம் அதிகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்த நடத்திய நாடகம் வன்னிய பிராணம் என்ற நாடுமைக்கு ஆட்சியோடு நிறைவேறுகிறது மிக சிறந்த முறையில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை அம்மா நாங்க எல்லாரும் போட்டு வச்சிருப்போம் காமாட்சி விழுக்காண்ட ஏ அதிகாலை பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் ஆறுபார் அதிகாலை பொழுது எல்லோரும் வந்து இன்றைய காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மனுடைய அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த இந்த ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் வார்டு நண்பர்கள் ஊப்பெரி தினம் நாட்டாமைதாரர்கள் பெரியவர்கள் தாய் உள்ளங்கள் இளைஞர் நட்பு மன்றங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமாந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன்னா இந்த நாலு நாள் மழை பெஞ்சது பார்த்தா எங்களுக்கு பயமா இருந்தது இது தொடர்ந்து ரெண்டு போன நாள் மழை பெஞ்சு காலையில் அஞ்சு மணிக்கு நாடகம் பன்னெண்டு மணி தான் ஆடிட்டு வந்தோம் நாடகம் வந்தோம் நம்ம நாங்கள் வந்தோம் மணி கிளம்பும் போது மழையா இருக்குது இப்போ இங்க வந்து எட்ட மணி வரைக்கும் மழை பெஞ்சது அந்த நாயப்பெருமானுடைய அருளாலும் நமது முருகப்பெருமானுடைய அருளாலும் மழை பெற்று மிக சிறப்போடு நாடகம் நடைந்தது அந்த பெருமானங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பெருமாளையா அவர்கள் இந்த இணைய வேளையில் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள் மனமாந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆறு மாநகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்த விட சென்றால் இது மட்டுமில்லாமல் அறுபது எழுபது நாடக மன்றத்தை மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம் நன்றி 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 உலகங்கள் யாவும் நரசாங்கமே ஒன்று நீ செய்யும் அது யாரமே உலகங்கள் யாவும் நரசாங்கமே உலகங்கள் யாவும் நரசாங்க